நீங்கள் எல்லோரும் என்னை தேடி வரும் நாள் வரும். வானம் உடைந்து மண்ணில் விழுந்து அழும் நாள் வரும். நீங்கள் எல்லோரும் என்னை தேடி வரும் நாள் வரும். வானம் உடைந்து மண்ணில் வீழ்ந்து அழும் நாள் வரும். நான் கால் நீட்டி அயர்ந்திருப்பேன், கண்மூடி படுத்திருப்பேன். நான் கால் நீட்டி அயர்ந்திருப்பேன், கண்மூடி படுத்திருப்பேன். உங்கள் குரல்கள் எந்தன் காதில் விழும் நாள் வரும். பதில் இல்லா எந்தன் வாழ்க்கை முடியும் நாள் வரும். நீங்கள் எல்லோரும் என்னை தேடி வரும் நாள் வரும். வானம் உடைந்து மண்ணில் வீழ்ந்து அழும் நாள் வரும். ஒருவர் அந்த ஒருவர் என் கவிதைகள் பற்றி பேசுவார். இருவர் அல்ல ஒருவர் என் கைகளை பற்றி கொண்டு கதறி கதறி அழுவார். நான் கால் நீட்டி அயர்ந்திருப்பேன், நான் கண்மூடி படுத்திருப்பேன். நான் கால் நீட்டி அயர்ந்திருப்பேன், கண்மூடி படுத்திருப்பேன். அடடா அட அவரா என்று கூடி பேசலாம். அச்சச்சோ அட அவரா என்று உச்சு கொட்டலாம். அடடா அட அவரா என்று கூடி பேசலாம். அச்சச்சோ அட அவரா என்று உச்சு கொட்டலாம். நான் கால் நீட்டி அயர்ந்திருப்பேன், கண்மூடி படுத்திருப்பேன். நான் கால் நீட்டி அயர்ந்திருப்பேன், கண்மூடி படுத்திருப்பேன். உங்கள் குரல்கள் எந்தன் காதில் விழும் விழும் விழும். நீங்கள் எல்லோரும் என்னை தேடி வரும் நாள் வரும். வானம் உடைந்து மண்ணில் வீழ்ந்து அழும் நாள் வரும் வரும்.